அடுத்ததாக சபிதாபானு டீச்சர் அவர்களுடைய வகுப்பு மாணவர்கள் முகமது ஷமீல், அஃபீஃப் அபுதாஹிர், இஸ்ஸார், முகமது ஃபைசான், முகமது அஹ்னாஃப், சாபித் அகமது ஆகியோர் தொழுகையின் முக்கியத்துவம் என்கிற தலைப்பில் ஒரு விழிப்புணர்வு நாடகம் நடத்தி காட்டுவார்கள். காட்சி 1. ஸ்கூல் முடித்துவிட்டு அனஸ் வீட்டுக்கு வருகிறான். அவனது நண்பர்கள் இஸ்ஸார் மற்றும் அஃபீஃப் மொபைல் ஃபோன் கேம் விளையாட அவர்களின் வீடுகளில் காத்திருக்கின்றனர்.
அம்மா, நான் ஸ்கூல் விட்டு வந்துட்டேன். எனக்கு ஃப்ரெண்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பான் கேம் விளாட. சீக்கிரம் ஃபோன் தா.
இப்போ தானே ஸ்கூல்லேருந்து வந்தேன். நான் கிச்சனில் கொஞ்சம் வேலையாக இருக்கேம்மா. போய் உடுப்பு மாற்றிட்டு கை கால் முகம் எல்லாம் கழுவிட்டு வா, ஃபோனை தாரேன், சரியா?
சரிம்மா, எல்லாம் நான் முடிச்சிட்டு வரேன். எனக்கு ஃபோனை தா.
உம்மா சொன்ன வேலைகளை முடித்துவிட்டு வருகிறான். ஃபோன் கொடுக்கப்படுகிறது. மூவரும் அவரவர் வீடுகளிலிருந்து கேமை வெகு நேரமாக விளையாடுகிறார்கள். மகரிபு தொழுகைக்காக அனசுடைய தந்தை வருகிறார்.
லே அனசு சுடலே சுடலே.
லே சுட்டாச்சு.
ஸ்கூல்ல இருந்து வந்ததும் தொடங்கியாச்சா? நான் மஹரிபு தொழ போறேன், எனக்கு கூட மஹரிபு தொழவா?
இப்போ கேம் முடிஞ்சிரும், நான் இங்கே
சொன்னா கேட்க போறியா இல்லையா? ஒழுங்கா என கூட பள்ளிக்கு வா, ஜமாத்தா தொழலாம்.
அவன் வரலைன்னா விடுங்க, விளையாடி முடிச்சுட்டு வீட்டில் தொழறேன்னு புள்ள சொல்ல தானே செய்கிறான். நீங்கள் போங்க, ஜமாத்துக்கு டைம் ஆகுது.
அவன் சொல்றதுக்கெல்லாம் நீ தலையாட்டிக்கிட்டே இரு. உமாவும் பிள்ளையும் என்னமோ பண்ணுங்க, எனக்கு டைம் ஆகுது, நான் தொழ போறேன்.
விளையாட்டு தொடர்கிறது.
லே அனசு பாமா தூக்கி போடலே.
லே சுடல. லே பேக்கில் நிற்கான். லே க்ளோவல் போடு.
அனசு க்ளோ வால் போடு.
சுட்டாச்சுலே.
ஏ சுடு சுடு. லே
லே சுட்டாச்சு.
இல்லை க்ளோ வால் போடு.
ஏ போட்டாச்சு. லே பேக்கில் வீட்டில் நிற்கான்.
லே வீட்டில் சுட்டாச்சு.
AK47 கண்ணு எடு.
லே எடுத்தாச்சுலே.
இல்லை ME 14 இடு.
ஏ
டேமோனே, ஃபோனை வச்சுட்டு போய் தொழுதுட்டு வா.
சரிம்மா, நான் இப்போ கேம் முடிஞ்சிரும்.
ரொம்ப நேரம் விளையாடிட்டேன். இப்போ ஃபோனை வச்சுட்டு தொழுதுட்டு டியூஷனுக்கு கிளம்பு. டியூஷன் போயிட்டு வந்த பிறகு நைட்டு சாப்பிட்டுட்டு மதரசா ஒர்க்கும் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உமா உனக்கு ஃபோன் தரேன், சரியா? இப்போ நல்ல பிள்ளையா டியூஷனுக்கு போயிட்டு வாமாண்ணே.
சரிம்மா, எல்லாம் முடிச்சிட்டு வரேன். எனக்கு ஃபோனை தா, நான் டியூஷனுக்கு இப்போ கிளம்புறேன்.
உம்மா ஃபோன் தருவாங்க என்பதற்காக அவர் சொன்ன வேலைகளை செய்து முடிக்கிறான். இரவு தூங்குவதற்கு முன் வாப்பாவுக்கு தெரியாமல் அவனுடைய உம்மா மகரிடம் ஃபோனை கொடுக்கிறார். அவன் இரவு தூங்காமல் வெகு நேரமாக விளையாடி கொண்டிருக்கிறான்.
கேம் முடியும் போது தான் இந்த ஃபோனுக்கே சார்ஜ் தீரும். நம்ம போட்டுட்டு வரோங்க, அப்போ தான் கால் திரும்பி விளாட முடியும்.
காட்சி 2. மறுநாள் ஃபஜ்ருடைய நேரம்.
அனசு, ஃபஜருக்கு நேரமாச்சு, எழுந்து வா, ஜமாத்துக்கு நேரமாயாச்சு, சீக்கிரம் எழும்பு.
5 நிமிஷம் வாப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, நான் எழும்பு.
5 நிமிடங்களுக்கு பிறகு மீண்டும் வாப்பா எழுப்புகிறார்.
எவ்வளோ நேரம் எழுப்பிட்டு இருக்கேன். மரியாதை எந்திரிச்சு பல் தேய்ச்சிட்டு ஒது செஞ்சுட்டு என்ன கூட தொலைவா, இல்லைன்னா இப்போ கம்பு எடுத்து சாத்த போகிறேன்.
ப்ளீஸ் வாப்பா, நல்லா உறக்கம் வருது.
அவனை விடுங்க, அவன் கொஞ்ச நேரம் உறங்கட்டும். அவனை உறக்கப்பாயிலேயே திட்டாதீங்க. நேற்றுக்கு நான் சொன்ன எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் கேம் விளையாடிட்டு கிடந்தான். அவன் உறங்கட்டு. பிள்ளைக்கு கண்ணு முழிக்க முடியலை போல. நீங்கள் கொஞ்ச நேரம் கொஞ்சம் சீக்கிரம் போங்க, ஜமாத்துக்கு நேரம் ஆகுதுல்ல. நான் அவனை எழுப்பி வீட்டிலேயே தொலை வைக்கேன்.
நிறைய நேரம் ஃபோனை பிள்ளைகிட்ட கொடுக்காதுன்னு சொன்னால் நீயும் கேட்க மாட்ட, நிறைய நேரம் விளாடாதுன்னு சொன்னால் அவனும் கேட்க மாட்டேன். ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுங்க, எனக்கு நேரம் ஆகுது, நான் தொலை போகிறேன், நீ உன் பிள்ளைய எழுப்பி தொலைவை.
வாப்பா ஃபஜர் தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு சென்று விடுகிறார். காட்சி 3.
ஃபோன் தரல.
ஃபஜர் தொழுகைக்கு பின் பள்ளிவாசலின் வெளியே.
ஹலோ, என்ன ஆச்சு? எப்போ நடந்துச்சு? இப்போ எங்கே இருக்காங்க? எந்த ஹாஸ்பிட்டல்? ஐயோ ஏமோ வலி பொறுக்க மாட்டானே.
என்ன பாய், என்ன ஆச்சு? யார் ஃபோனில்? ஏன் பதட்டமாக இருக்கீங்க? ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆமாம் பாய், என் புள்ள தூங்கிட்டு இருந்த ரூமில் இருந்த ஃபோன் வெடிச்சிருக்கு. என் மகனை உடம்புல அடிபட்டிருக்கு பாய், பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
நீங்கள் பயப்படாதீங்க பாய், நான் பைக்கில் தான் வந்தேன். நானே உங்களை ஹாஸ்பிட்டலில் ட்ராப் பண்ணிடுறேன். எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்குவான்.
ரொம்ப நன்றி பாய், வாங்க போகலாம்.
காதர்பாயும் அனசின் வாப்பாவும் சேர்ந்து பைக்கில் ஹாஸ்பிட்டல் போகிறார்கள். காட்சி 4. மருத்துவமனை. மருத்துவமனை அறையிலிருந்து அனசின் அழுகுரல் கேட்கிறது. அறையின் வெளியே அனசின் வாப்பா மற்றும் காதர்பாய் பேசுகிறார்கள்.
வெளிக்குதும்மா, கை காலெல்லாம் வெளிக்குது. காலை கொஞ்சம் ஊதி விடுங்கோ, கையை கொஞ்சம் தடவி விடுங்கோ.
கொஞ்சம் பொறுத்துக்குமானே, நான் தடவி தாரேன்.
அனசின் வாப்பாவின் நண்பர் அப்துல்லா வருகிறார்.
என்ன பாய், என்னாச்சு? ஃபஜர் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் குரான் ஓதிட்டு வெளியே வந்து பார்த்தா உங்களை காணல. என்னன்னு விசாரிச்சு பார்த்தா பையனுக்கு இப்படி ஆயிட்டுன்னு சொன்னாங்க. அதான் நேராக கிளம்பி வந்துட்டேன். இப்போ பையன் எப்படி இருக்கான்?
ராத்திரி ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துட்டு தூங்கும் முன்னாடி சார்ஜில் போட்டிருக்கான் பாய். நான் காலையில் ஃபஜர் எழும்பும் போது கூட கவனிக்கலை, கவனிச்சா சார்ஜ் ஆஃப் பண்ணியிருப்பேன். இப்படி ஆயிடுச்சு பாய்.
சரி விடுங்க பாய், எல்லாம் படைச்சவனுடைய நாட்டம்தான். பையனுக்கு ரொம்ப பெரிய காயம் ஒன்றும் படலை. இதற்காக அல்லாஹ்வுக்கு தான் நன்றி சொல்லணும். எல்லாம் குறையும் பாய்.
ஆமாம் பாய், ரொம்ப பெரிய அடி ஒன்றும் படலை, எல்லாம் அல்லாஹ் லேசாக்கி இருக்கான், அல்ஹம்துலில்லா.
சரி பாய், உங்கள் பையனை நீங்கள் ஏன் ஃபஜர் தொழ பள்ளி வாசலுக்கு உங்கள் கூட கூட்டிகிட்டு வரல? நீங்கள் உங்கள் கூட அவனை பள்ளி வாசலுக்கு உங்கள் ஃபஜர் தொழ கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்காதுல்ல?
நான் எவ்வளவோ நேரம் அவனை எழுப்பிட்டு தான் இருந்தேன், அவன் எழும்பவே இல்லை. என் வீட்டுக்காரியும் சொன்னா, அவன் ராத்திரி உறங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அவனை வீட்டில் விட்டுட்டு போங்க, நான் எழுப்பி தொழ வைக்கிறேன்னு சொன்னான். அதனால தான் போய் வீட்டில் விட்டுட்டு வந்தேன்.
ரூமிலிருந்து பையனுடைய அலறல் சப்தம் கேட்கிறது. அதை கேட்டு தந்தை பதறுகிறார்.
ஐயோ, என் புள்ள வலி பொறுக்க மாட்டானே, என் புள்ள அழுத என்னால் தாங்க முடியாது பாய். எனக்காக அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க.
கண்டிப்பாக பாய், உங்களுக்காக நான் துவா கேட்குறேன். நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லட்டா? உங்கள் பையனுக்கு பட்ட இந்த சின்ன காயத்தை உங்களால் தாங்க முடியலே. உங்கள் பையன் வேற தொழுகை விஷயத்தில் ரொம்ப அசால்ட்டாக இருக்கான். ஒருவேளை உங்கள் பையன் அல்லாஹ் மறுமையில நரகத்தில் தூக்கி எறிஞ்சா என்ன பாய் செய்வீங்க? துன்யால இந்த உலகத்தில் பட காயங்கள்லாம் சில நாட்கள்லேயே சரியாயிரும். ஆனால் அல்லாஹ் மறுமையில கொடுக்கின்ற தண்டைகள்லாம் சில நாட்கள்ல சரியாயிர விஷயம் இல்லை பாய். நம்ம மட்டும் அந்த நரகத்துலேருந்து தப்பிச்சா போதுமா? நம்ம குடும்பத்தாரையும் காப்பாற்ற வேண்டும். இதான் அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான். நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு காத்து கொள்ளுங்கள். பாத்தீங்களா பாய், அல்லாஹ் எவ்வளோ அழகா சொல்லி காட்டுறான். நம்ம மட்டும் தப்பிச்சா போதுமா? நம்ம குடும்பத்தாரையும் காப்பாற்ற வேண்டும். இது நம்மளுடைய கடமை. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா போதும்.
நீங்கள் சொல்கிறதும் சரிதான் பாய். நான் என்னுடைய தொழுகையை பற்றி மட்டும்தான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு அந்த ஜமாத்துடைய நன்மை கிடைக்கணும் என்பதற்காக குடும்பத்தாரை கவனிக்கவே இல்லை. அந்த நன்மைக்காக நான் ஓடிட்டே இருந்தேன். நானே என் ஒய்ஃப் என் மகனுக்கு செல்லம் வச்சு கொடுக்கும் போதெல்லாம் நான் அவளையும் கண்டிக்காமல் என் பிள்ளையும் கண்டிக்காமல் இருந்து விட்டேன். இனி இன்ஷா அல்லாஹ் என் குடும்பத்தாரையும் கவனத்தில் கொள்வேன். என் குடும்பத்தாரையும் தொழுகைக்கு எழுப்பிவிட்டு தான் நான் தொழக்கூடியவனாக இருப்பேன் இன்ஷா அல்லாஹ்.
நல்லது பாய், இதோத்தையும் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா போதும். நல்லது பாய், நான் அல்லாஹ் எல்லாருக்கும் நேர்வழியை காட்டுன்னு சொல்லி துவா செய்கிறேன். உங்கள் பையனுக்கும் சீக்கிரம் சரியாயிடும். இப்போ நான் போயிட்டு வரேன் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.